அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல். நம்முடைய அமராவதி ஜோதிட நிலையத்தின் சார்பாக ஆன்லைனில் பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்பு நடைபெறுதுங்க. அதாவது 10,000 ரூபாய் மதிப்புள்ள பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புங்க. சலுகையின் அடிப்படையில் வெறும் 700 ரூபாய்க்கு மட்டுமே தரோங்க. முதல்ல வரக்கூடிய 30 நபர்களுக்கு மட்டுமே இந்த சலுகையை தரோங்க. இந்த பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்பில் அனைத்து விதமான தகவலும் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஜோதிட முன் அனுபவம் அப்படின்றது எதுவுமே தேவையில்லைங்க. அடிப்படையிலிருந்து தான் இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு நடைபெறுங்க. அதில் ராசி காரகத்துவம், கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம், அதுக்கடுத்து வந்து 56 வகையான கிரக சேர்க்கைக்கு உண்டான பலன்கள், தசாபுக்தி பலன்கள், கோச்சார ரீதியான பலன்கள், அதுக்கடுத்து வந்து எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு உண்டான பாவ காரகத்துவம், கிரக காரகத்துவம், ராசி காரகத்துவத்தை வந்து எப்படி ஆய்வு செய்கிறது, பிறந்த நேரத்தை சரி செய்கிறது எப்படி, அதுக்கடுத்து வந்து ஒருத்தருடைய மனசில் என்ன இருக்குது, மனதில் உள்ளதை அறியும் முறை, இது மாதிரியான அனைத்து விதமான தகவலும் இந்த பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே கட்டாயம் ஜோதிடத்தை கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. 10,000 ரூபாய் மதிப்புள்ள பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்பு சலுகையின் அடிப்படையில் வெறும் 700 ரூபாய்க்கு மட்டுமே தரங்க. முதல்ல பதிவு செய்யும் 30 நபர்களுக்கு மட்டுமே இந்த சலுகை. எனவே கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.